கோவக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த கோவக்காயை இந்த மாதிரி மசாலா அரைத்து செய்து பாருங்கள். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10 மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா விதைகள், இதெல்லாம் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வரணும். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரணும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு தோலோடு தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைன்றதுனால இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் வறுக்காமல் இருந்தால் முதல்ல கூட சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இது உள்ள நீங்கள் வேணும்னா காய்ந்த மிளகாய் கூட சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் வேணான்றவங்க காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டிங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதெல்லாம் வறுப்பட்டு வந்துடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே ஆறின்னு இருக்கட்டும், நம்ம அப்புறமா தான் அரைக்க போகிறோம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரணும். பாருங்கள், கோவக்காய் வந்து ஒரு 1/2 கேஜி அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கோவக்காயை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 முறை கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்குள்ளே மஞ்சத்தூள் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கோவக்காய் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வரணும், அதனால் வதக்கிக்கலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பு சேர்த்தோன்னா கரையாது. ஏன்னா நம்ம இதில் தண்ணியே சேர்க்க போகிறது கிடையாது, அப்படியே தான் வேக வைக்க போகிறோம். அதனால் தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி நிறைய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம், உப்பு, கோவக்காயெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அதனால் திரும்ப ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். உப்பு சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்காது. மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கோவக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். திரும்பவும் இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த கோவக்காய் உள்ளவே நல்லா வெந்து அந்த மசாலா வாசனை எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போகும். ஏன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலா எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிக்கணும். லாங்காக விட்டுட்டோன்னா அந்த வேர்க்கடலெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஜாமாகி ஒன்றா பிடிச்சிக்கும். அதனால் பல்ஸ் மோடில் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். பாருங்கள், கோவக்காயும் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்தோம் இல்லையா, அந்த ராஸ்மெல்லாம் போயிடுச்சு, கோவக்காயும் வெந்திருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரையும் இதுள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம உப்பு பாதியில் சேர்த்தோம் இல்லைங்களா சால்ட்டு, அது வந்து கரெக்டாக சேர்த்துடணும். நம்ம கடைசியாக சேர்க்கலாம்னு நினச்சோன்னா கோவக்காய் வந்து வேகாது. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் உப்பு பாதி வதங்கினதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்து வதக்கும் போது மீதி பாதி கோவக்காயும் நல்லா வெந்து வாசனையாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம் வச்சு இது சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சத்தானது கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேணான்னே சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.